வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போறது பகவத்கீதையிலிருந்து ரொம்பவே ஆச்சரியமான ஒரு ஆன்மீக பாதை. பொதுவா ஆன்மீகம்னா எல்லாத்தையும் விட்டுடணும்னு நினைப்போம் இல்லையா? ஆனா இந்த பாதை வாழ்க்கைய முழுசா அனுபவிக்கிறதுல இருந்து தொடங்குது. அது எப்படி முடியும்? வாங்க பார்க்கலாம்.
நம்மள பல பேருக்குள்ள இந்த ஒரு குழப்பம் ஓடிக்கிட்டே இருக்கும். நம்ம லட்சியங்கள், நம்ம வேலை, ஒரு நல்ல வசதியான வாழ்க்கை, இதுக்கும் ஆன்மீக தேடலுக்கும் நடுவுல ஒரு பெரிய போராட்டம் நடக்கிற மாதிரி உணர்ந்திருக்கீங்களா?
ஏன்னா பொதுவா என்ன நம்பிக்கை இருக்கு? கடவுளை அடையணும்னா உலகத்தையே துறந்துடணும்னு. இதனால என்ன ஆகுதுன்னா, நம்ம கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச வெற்றிகளை அனுபவிக்கும் போது கூட மனசுக்குள்ள ஒரு குற்ற உணர்வு வந்துரும். ஆனா இது மட்டும்தான் வழியா? இல்ல வேற வழி இருக்கா? கீதையில பகவான் கிருஷ்ணரே இதுக்கு ஒரு புரட்சிகரமான பதில சொல்றார். என்ன தெரியுமா? பொழுதுபோக்குகள் மூலமாக கூட நாம இறைவனை அடையலாம்னு. யோசிச்சு பாருங்க, உலகத்தையும் அதோட சந்தோஷங்களையும் அனுபவிச்சு வாழ்ற கோடிக்கணக்கான மக்களுக்கு இதை விட ஒரு நல்ல ஸ்டார்டிங் பாயிண்ட் இருக்க முடியுமா?
சரி, இதை இன்னும் கொஞ்சம் விளக்கமா புரிஞ்சுக்கலாம். இதுதான் பக்தி யோகத்தோட முதல் நிலை, அதாவது ஸ்டேஜ் ஒன். பக்தி யோகம்னா இறைவன்கிட்ட ஒரு சந்தோஷமான உறவை வளர்த்துக்கிற பாதை. இதுல மொத்தம் அஞ்சு நிலைகள் இருக்கு. கிருஷ்ணர் இதை ரிவர்ஸ் ஆர்டர்ல, அதாவது அஞ்சாவது ஸ்டேஜ்ல இருந்து முதல் ஸ்டேஜ் வரைக்கும் விளக்குறார். ஏன் அப்படி? ஏன்னா ஒருத்தருக்கு உயர்நிலைக்கு போக தகுதி இல்லைன்னா மட்டும்தான் அவங்க கீழ்நிலையை முயற்சி செய்யணும். நாம ஏற்கனவே ரெண்டுல இருந்து அஞ்சு வரைக்கும் உள்ள நிலைகளை பத்தி பார்த்துட்டோம். இன்னைக்கு அந்த பயணத்தோட முதல் படியான இந்த நிலை ஒன்ன பத்தி தான் பார்க்க போறோம். இது யாருக்காகன்னா உலக வாழ்க்கையில ரொம்ப ஆக்டிவா இருக்கிறவங்களுக்காகவே பிரத்யேகமா வடிவமைக்கப்பட்ட ஒரு பாதை.
உண்மையை சொல்லணும்னா பகவான் கிருஷ்ணர் இந்த ஸ்டேஜ்ல தன்னோட பயணத்தை ஆரம்பிக்கிறவங்களுக்கு ஒரு ஸ்பெஷல் கங்க்ராச்சுலேஷன் சொல்றார். ஒரு தெய்வீக welcome party மாதிரி. எதுக்குன்னா இங்க குற்ற உணர்ச்சிக்கு வேலையே இல்லைங்கிறத ரொம்ப தெளிவா புரிய வைக்கத்தான். ஓகே, அப்போ இந்த தெய்வீக பார்ட்டியில கலந்துக்கிறதுக்கு சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்கு. அது என்னன்னு பார்க்கலாமா? இத ஃபாலோ பண்றதுக்குன்னு சில தகுதிகளும் ஒரு ரொம்ப சிம்பிளான வழிமுறையும் இருக்கு.
இந்த பாதை கண்டிப்பா சோம்பேறிகளுக்கு கிடையாது. இது யாருக்குன்னா தன்னோட ஆசைகளுக்காக கடுமையா உழைக்க தயாரா இருக்கணும். அதை அடையறதுக்கான திறமையும் தகுதியும் இருக்கணும். ஆனா முக்கியமா எது நல்ல பொழுதுபோக்கு, எது கெட்ட பொழுதுபோக்குன்னு பிரிச்சு பார்க்கற அறிவு இருக்கணும். ஆக மொத்தம் வாழ்க்கைய ஆக்டிவா வாழ்றவங்களுக்கு தான் இது.
இங்க ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் நேர்மை. அதாவது நீங்க இன்னும் ரெடி ஆகாத ஒரு ஹையர் ஸ்டேஜுக்கு போற மாதிரி நடிக்கிறத இத கிருஷ்ணர் ஆபத்தானதுன்னு சொல்றார். ஆனா நேர்மையா நான் இங்க தான் இருக்கேன்னு ஒத்துக்கிட்டு ஸ்டேஜ் ஒன்ல ஆரம்பிக்கிறவங்களுக்கு ஸ்பெஷல் பாராட்டுகள் தர்றாரு. இன்னும் ஆசைகளை மனசுல வச்சுக்கிட்டு அதெல்லாம் விட்ட மாதிரி நடிக்கிறத விட முதல் படியிலிருந்து சந்தோஷமா பயணத்தை ஆரம்பிக்கிறது தான் பெஸ்ட்னு சொல்றார்.
அப்போ நாம அனுபவிக்கிற இந்த சந்தோஷத்தையே ஒரு ஆன்மீக பயிற்சியா எப்படி மாத்துறது?
அதுக்கு பகவான் கிருஷ்ணர் ஒரு அருமையான மூணே ஸ்டெப் ப்ராசஸ் சொல்றார். நிஜ வாழ்க்கையில இது எப்படி இருக்கும்னு ஒன்னொன்னா பார்க்கலாம் வாங்க.
முதல் ஸ்டெப், தர்மத்தை பின்பற்றுவது. தர்மம்னா என்ன? ரொம்ப சிம்பிளா சொல்லணும்னா, நீங்க செய்யற எல்லா செயல்களும், உங்க வெற்றி, உங்க சந்தோஷம் எதுவுமே அடுத்தவங்கள பாதிக்காத மாதிரி அறநெறிப்படி இருக்கணும். இதுதான் உங்க ஆன்மீக பயணத்துக்கான ஒரு ஸ்ட்ராங்கான ஃபவுண்டேஷன்.
ரெண்டாவது ஸ்டெப், கிடைச்ச பலன்களை இறைவனுக்கு அர்ப்பணிக்கிறது. இது ஒரு பெரிய மனமாற்றம். உங்க சாதனைகளை நான் செஞ்சேன்னு நினைக்காம இது கடவுளை கொடுத்த பரிசுன்னு பாக்குறது. முக்கியமான விஷயம் என்னன்னா, நீங்க அதை அனுபவிக்கிறதுக்கு முன்னாடியே இதை செய்யணும்.
உதாரணத்துக்கு நீங்க ஒரு புது கார் வாங்குறீங்கன்னு வச்சுக்கோங்க. அதோட முதல் பயணம் ஒரு கோயிலுக்கு இருக்கலாம். இதன் மூலமா என்ன பண்றீங்க? அந்த பரிசை நீங்க அனுபவிக்கிறதுக்கு முன்னாடி அதை கொடுத்த மூலத்துக்கு உங்க நன்றியை தெரிவிக்கிறீங்க.
அதே மாதிரி தான் ஒரு புது வீட்டுக்குள்ள குடி போகும்போது அத முதல்ல கடவுளோட வீடா நினைச்சு நாம அதுல ஒரு குடித்தனக்காரரா இருக்கிறோம்னு நினைக்கிறது. இது என்னுடையதுங்கிற அகங்காரத்தை மாத்தி எல்லாம் அவன் பொறுப்புங்கிற பணிவையும் ஒரு தெய்வீக தொடர்பையும் வளர்க்கும்.
ஏன் உங்க மாச சம்பளம் கூட நீங்க பயன்படுத்துறதுக்காக கடவுள் கொடுத்த பரிசுன்னு நினைக்கலாம். இப்படி யோசிக்க ஆரம்பிச்சீங்கன்னா ஒரு சாதாரண விஷயம் கூட எவ்வளவு ஆழமான ஒரு பக்தி செயலாக மாறுதுன்னு நீங்களே உணர்வீங்க. கடைசி ஸ்டெப், மூணாவது படி. வெற்றி கிடைக்கும் போதும் சந்தோஷமா இருக்கும் போதும் கடவுளுக்கு நன்றி சொல்லணும். அதே சமயம் தோல்வி வந்துட்டா அதுக்கு கடவுளை குறை சொல்லாம பொறுப்பை நாம ஏத்துக்கணும். இது நம்ம மனசை ரொம்ப பக்குவப்படுத்தும், நன்றி உணர்வை வளர்க்கும், கடவுள் கூட ஒரு பாசிட்டிவான உறவை பராமரிக்க உதவும். சரி, இவ்ளோ சந்தோஷமா ஒரு கொண்டாட்ட மாதிரி வாழ்க்கையை வாழ்றமே, இதோட நோக்கம் என்ன? இது சும்மா ஒரு ஸ்பிரிச்சுவல் டச் கொடுத்த என்டர்டெயின்மெண்ட் தானா? இல்ல இதுக்கு மேல ஏதாவது இருக்கா?
இருக்கு. இந்த முதல் நிலையோட உண்மையான நன்மை அந்த சந்தோஷம் கிடையாது. ஆனா அந்த சந்தோஷத்தின் வழியா நமக்கு கிடைக்கிற விஷயங்கள் தான். அது என்னன்னா மன வலிமை, அனுபவத்தின் மூலமா வர்ற அறிவு, அது ரொம்ப முக்கியமா ஒரு இயல்பான மன முதிர்ச்சி.
அப்போ இலக்கு என்ன? உலகத்துல கிடைக்கிற இந்த தற்காலிக சந்தோஷங்கள்ல நிரந்தரமான மகிழ்ச்சி கிடைக்காதுங்கிறத நாமளே உணர்றது தான். இப்படி முழு மனசோட உணர்வுபூர்வமா உலக வாழ்க்கையில ஈடுபடும்போது அதோட எல்லைகள் நமக்கு இயல்பாவே புரிய ஆரம்பிச்சிரும். யாரும் நம்மள கட்டாயப்படுத்தி எதையும் விடச் சொல்ல தேவையில்லை.
அதனால இது நம்ம பயணத்தோட முடிவு கிடையாது. இது ஒரு பட்டமளிப்பு விழா மாதிரி. எப்போ இந்த உலக விஷயங்கள் மேல இருந்த ஆசை இயல்பாவே குறையுதோ அப்ப நீங்க அடுத்த கட்டத்துக்கு போக தகுதியானவரா, பக்குவப்பட்டவரா மாறிடுறீங்க.
அப்போ கடைசியா ஒரு கேள்வி. உங்களோட மிகப்பெரிய வெற்றி கடவுள்கிட்ட இருந்து உங்களை கவனச்சிதறல் பண்ற ஒரு விஷயம் இல்ல, அது கடவுள்கிட்ட இருந்து உங்களுக்கு கிடைச்ச ஒரு பரிசுன்னு நினைச்சா எப்படி இருக்கும்? இந்த ஒரு சின்ன பார்வை மாற்றம் நம்ம லட்சியம், நம்ம சாதனை எல்லாத்தையும் பத்தின நம்ம எண்ணத்தையே மாத்திடும். நம்ம உலக வாழ்க்கையே ஒரு மகிழ்ச்சியான ஆன்மீக வாழ்க்கைக்கான படிக்கட்டா மாட்டிடும் இல்லையா?